ஹரி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. நவராத்திரியினுடைய இரண்டாம் நாள் இன்று நாம் வழிபட வேண்டிய தேவதை தேவி பிரம்மச்சாரிணி. பார்வதி தேவியினுடைய ரூபம். சிவபெருமானை மணம் முடிப்பதற்காக பார்வதி தேவி ஒரு கடினமான தவம் இருக்கின்றாள். அந்த கடினமான தவம் இருக்கும் தேவியினுடைய உருவமே பிரம்மச்சாரிணி தேவியாக நம்ம வழிபடுகின்றோம். அவள் எப்படி தவம் இருக்கின்றாள் என்று பார்த்தா கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் தவம் இருக்கிறாள். அந்த தவம் இருக்கக்கூடிய நிலையில அவளுடைய பெயர் வந்து அபர்ணா என்று சொல்றோம். அதாவது வந்து ஆரம்பத்துல வெறும் மலர்களையும் பழங்களையும் மட்டும் தின்று ஒரு ஆயிரம் வருடம் தபஸ் இருக்கிறான். பிறகு நூறு வருடங்கள் இலைகளை மட்டும், அதாவது இலைகள் அதுல வந்து சொல்ல போனாக்கா வில்வ இலைகள், வில்வ இலைகளை மட்டும் உண்டு நூறு வருடம் தவம் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஒன்றுமே உண்ணாமல் திறந்த வெளியிலே தவம் இருக்கிறாங்க. பனியிலும் மழையிலும் வெயிலிலும் நெருப்பிலும் அவர்கள் தவம் இயற்றி கொண்டிருக்கிறாங்க. இந்த உருவம் தான் நம்ம வந்து பிரம்மச்சாரிணி தேவி என்று வழிபடுகின்றோம். அப்போ இந்த பிரம்மச்சாரிணி வடிவத்துல தேவி கையில என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா கமண்டலுமும் ஜபமாலையும் வைத்திருக்கிறார்கள். ஜபமாலை எதை குறிக்கின்றது என்று இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அவளுடைய மந்திர சக்தியை குறிக்கின்றது. அப்போ அந்த மந்திர உச்சாடனம் இப்போ பார்த்தோம் என்றால் முந்தன பதிவுல நம்ம பார்த்திருக்கோம். சைலபுத்திரி சைலபுத்திரியாக திருமணமாகாத இளம் பெண்ணாக தேவியை நாம வந்து அந்த இடத்துல வழிபடுகிறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குண்டலினி சக்தியானது மூலாதாரத்துக்கு உண்டான தேவதை என்று பார்க்கிறோம். குண்டலினி சக்தி மூலாதாரத்திலிருந்து தட்டி எழுப்பப்படுகிறது. இப்போ தேவியினுடைய அம்சம் இப்ப இப்ப தேவி, அதாவது பிரம்மச்சாரிணி சுவாதிஷ்டான சக்கரத்தினுடைய தேவியாக வழிபடப்படுகிறார். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மந்திர சக்தியும் மந்திர உச்சாடனமும் எப்படி ஒருவருக்கு ஆன்மீக அறிவை மேம்படுத்தி கொடுக்கும் என்பதற்கு ஒரு அடையாளமாகத்தான் இந்த பிரம்மச்சாரிணி தேவி இருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா அந்த தபசிக் லைஃப், that is தபஸ் வாழ்க்கையில அந்த வைராக்கியம், அதை நமக்கு காட்டக்கூடிய ஒரு தேவியாக பிரம்மச்சாரிணி தேவி இருக்கின்றார்கள். இந்த பிரம்மச்சாரிணி தேவி பார்த்தீங்க அப்படின்னா கோள்கள்ல செவ்வாய் கிரகத்தோடு தொடர்புடையவர்களாக இருக்காங்க. செவ்வாய் கிரகத்தோட இந்த தேவி வந்து தொடர்புடையவர்கள். அப்போ இவர்கள் ஆளுமை செய்யக்கூடியது, பிரம்மச்சாரிணி தேவி ஆளுமை செய்யக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம்.
அப்போ இந்த தேவியினுடைய அனுகிரகம் நமக்கு எதை கொடுக்கும் என்றால், நம்ம கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, மங்கள சண்டிகா, மங்கள சண்டிகை என்று சொல்றோம். அனைத்து மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. செவ்வாய்க்கிழமையை தான் நம்ம செவ்வாய் கிரகத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்னா சண்டி, மங்கள மங்கள்வார் என்று சொல்றோம். சோ இதனுடைய ஆளுமை தேவியாக இருக்கக்கூடியவள் பிரம்மச்சாரிணி. அப்போ பிரம்மச்சாரிணியினுடைய வழிபாடு நமக்கு எதை கொடுக்கும் என்று சொன்னாக்கா, தேவியினுடைய அனுகிரகம் எல்லா விஷயங்களையும் கொடுக்கும், தடைகளை நீக்கும், தாமதங்களை நீக்கும். லௌகீகமாக ஒருவர் அடைய விரும்பக்கூடிய ஒரு சிலை, அதாவது அவள் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கின்றாள். அப்போ லௌகீக விஷயத்திற்கு மேலாக ஆன்மீக மேம்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைதான் இந்த பிரம்மச்சாரிணி தேவியினுடைய வழிபாடு. தொடர்ந்து நம்ம தேவியினுடைய தியானத்திற்குள்ளாகவும் வழிபாட்டுக்குள்ளாகவும் நாம் செல்வோம். கண்களை மூடி அமர்ந்து கொள்ளுங்கள். கணபதியை வணங்கிவிட்டு பிரம்மச்சாரிணி தேவியை நாம் தியானித்துவிட்டு பூஜைக்குள்ளாக கடந்து செல்லலாம். ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ கார்யேஷு சர்வதா. குருர் பிரம்மா குரு விஷ்ணுஹ குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. நல்ல ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்க. முதுகு தண்டு நேராக இருக்கட்டும். பிரம்மச்சாரிணி தேவி, தேவி பார்வதியினுடைய தவம் இயற்றக்கூடிய ஒரு உருவம். பிரம்மச்சாரிணி தேவி அழகிய பனி படர்ந்த மலையை மனதிலே உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். இமயமலை. இந்த பனி படர்ந்த மலையின் உச்சியிலே பார்வதி தேவி தவம் இயற்றக்கூடிய ஒரு காட்சியை மனக்கண்ணிலே பாருங்கள். வெண்ணிற ஆடை உடுத்தியவளாக, கரங்களிலே கமண்டலத்தையும் ஜபமாலையையும் கொண்டவளாக, கடுமையான தவம் இயற்றுபவளாக பிரம்மச்சாரிணி தேவியை தியானிக்கலாம். ஆழ்ந்த தியானத்திலே இருக்கக்கூடிய அமைதியான முகம். தபஸ்சாரிணி, அபர்ணா, உமா, ஆன்மீக உயர்வை அளிக்கக்கூடியவள். ஒரு மஞ்சள் நிறமான ஒரு ஒளி பொருந்திய உருவமாக அவளை சூழ்ந்திருப்பது போல மனதிலே தியானியுங்கள். தூய்மைக்கும் அமைதிக்கும் அவளே முழு உதாரணம். ஆன்மீகத்திலே உயர்ந்த நிலை, மனம் சிவனை மட்டுமே நினைத்திருக்கக்கூடிய ஒரு உன்னத நிலையில அமர்ந்திருக்கின்றாள் பிரம்மச்சாரிணி. அவளது ஆற்றல் நம்மை முழுமையாக ஆட்கொள்ளட்டும். சுவாதிஷ்டான சக்கரத்தோடு தொடர்புடையவள், செவ்வாய் கிரகத்தை ஆளுமை புரிபவள்.
எந்த சூழ்நிலையிலும் மனம் கலங்காமல் தனது நோக்கம் ஒன்றையே மனதிலே கொண்டு உணவின்றி பருவ மாறுபாடுகளும் நம்மை ஒன்றும் செய்யாத வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு மன உறுதியை அளிக்கக்கூடியவள். பிரம்மச்சாரியினுடைய ஆற்றலை நமது சுவாதிஷ்டான சக்கரத்திலே குவிக்கலாம். ஓம் தேவி பிரம்மச்சாரிண்யை நமஹ. ஓம் தேவி பிரம்மச்சாரிண்யை நமஹ. ஓம் தேவி பிரம்மச்சாரிண்யை நமஹ. தேவி பிரம்மச்சாரிணி உமா பார்வதி நம்மை இந்த ஆன்மீக பாதையிலே வழி நடத்தட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஆழ்ந்த மூச்சு எடுத்துக்கொண்டு மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்க. இப்பொழுது பூஜைக்குள்ளாக கடந்து செல்லலாம். ஓம் தேவி பிரம்மச்சாரிண்யை நமஹ. மலர்கள் கொடுத்து தேவியை ஆராதிக்கலாம். மல்லிகை முல்லை மலர்கள் உகந்ததாக இருக்கும். ஓம் தேவி பிரம்மச்சாரிண்யை நமஹ. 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 பிரம்மச்சாரிணி தேவி பிரார்த்தனா. ததானா கர பத்மாப்யாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீதது மயி பிரம்மச்சாரிண்யை யனுத்தமாம். பிரம்மச்சாரிணி ஸ்துதி. யா தேவி சர்வபூதேஷு மா பிரம்மச்சாரிணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு மா பிரம்மச்சாரிணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு மா பிரம்மச்சாரிணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. பிரம்மச்சாரிணி ஸ்தோத்திரம். தபஸ்சாரிணி த்வம் ஹி தாபத்ரயா நிவாரணீம் பிரம்மரூபதரா பிரம்மச்சாரிணி பிரணாம்யஹம். சங்கரப்ரியா த்வம் ஹி புக்திமுக்திதாயினி சாந்திதா ஞானதா பிரம்மச்சாரிணி பிரணாம்யஹம். பிரம்மச்சாரிணி கவச்சம் பாதுகாப்பிற்காக நாம சொல்ல போறோம். திரிபுரா மே ஹிருதயம் பாது லலாட்டே பாது சங்கர பாமினி அபர்ணா சதா பாது நேத்ரே அர்த்தரீ ச கபோலோ பஞ்சதசி கண்டே பாது மத்யதேசே பாது மகேஸ்வரி ஷோடசி சதா பாது நாபோ கிருஹ ச பாதயோ அங்கப்ரத்யங்க சததா பாது பிரம்மச்சாரிணி ததா. பிரம்மச்சாரிணி அவளுடைய ஆற்றல் நம் அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் அளிக்கட்டும். தொடர்ந்து நீங்கள் பஞ்ச பூஜையை செய்துவிட்டு லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்பவர்கள் அதையும் செய்து தொடர்ந்து பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். அனைத்து வளங்களும் அனைத்து புண்ணியங்களும் உங்களை வந்தடைய மங்களக்காரனாகிய செவ்வாய் கிரகம் உங்கள் அனைவருக்கும் அனைத்து அருளையும் பொழிய பிரம்மச்சாரிணியின் அருள் துணை நிற்குமாக. ஸ்ரீமாத்ரே.